வாசிங்க. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்காக அழைத்த அழைத்தவராய் இருக்கிற ஆ சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் உங்களை பாடு அனுபவித்து சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி மகிமை பொருந்தின கர்த்தர் உங்களை யாவை சீர்படுத்தி செவ்வைப்படுத்தி புடமிட்டு அவர்களை மகிமைப்படுத்துவாராக என்று பார்க்கிறோம். ரோமர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. ரோமர் மூன்று இருபத்தி நான்கு எடுத்தவங்க வாசிக்கலாம். ரோமர் மூன்று இருபத்தி நான்கு. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே ஆ கிறிஸ்து இயேசுவிலுள்ள ஆ மீட்பை கொண்டு ஆ நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய மேன்மை, தேவனுடைய கிருபை, நீங்கள் பெற்றிருக்கிற இந்த மேன்மையான கிஃப்ட், இந்த பொக்கிஷம் என்ன செய்கிறது? ஒரு மனுஷனை நீதிமான் ஆக்குகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான் களிகூறுவது போல கர்த்தருடைய சபையில களிகூறு என்ற காலகட்டத்தில் நம்ம வந்திருக்கிறோம். அல்லேலூயா. வாசிங்க. உங்களுடைய வீக்னஸ் எல்லாம் பலனாகும்படிக்கு ரோமர் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் பதினான்கு ஒன்று. ஆ விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனே எப்படி ஆ சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆ ஆனால் அவருடைய மனாயங்களை ஆ நிர்ணயிக்காமல் இருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி பலவீனமான உங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பலவீனங்களையால சேர்த்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா பலவீனமா இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க என்ன செய்யாதீங்க, புலம்பாதிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க சொல்லப்படுகிறது, உங்கள் கூட இருக்கிற சகோதரர் பலவீனமா இருக்கிற சகோதரரை சேர்த்துக்கொண்டு அவர்களுக்கு இருக்கிற பலவீனத்தை சுட்டி காட்டாதீர்கள். அப்படிதான் சொல்லுது. அது நமக்கு அதை விடுவோம், அதை விடுவோம். அல்லேலூயா. அந்த காரியத்தை நம்ம செய்ய மாட்டோம். நாங்க என்ன, நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னா, இப்ப இருக்கிற உங்க சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு இருக்கிற பலவீனங்கள் யாவையும் சேர்த்து கொண்டு அதை தேவ நாமத்தை மேம்படுத்து. ஆனா எனக்கு பலவீனம் இருக்கு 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 என்று சொல்லி என்ன செய்யாதீர்கள், புலம்பாதீர்கள்.